قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு தகவலை உங்களுக்கு வழங்கி வருகிறோம்ல. அதுல இன்னைக்கு என்ன பார்க்கணும்னா, அல்ஹம்து சூராவின் விளக்கமா திருமறையின் தோற்றுவாயாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நம்ம பார்த்து வர்றோம். அதுல ரப்பில் ஆலமீன் என்ற சொற்றொடருக்கான விளக்கத்தை பார்த்து வரும்போது, இறைவன் வந்து எந்த நபிமார்களுக்கும் அவனுக்கு வந்து அடிமை எஜமான் என்ற தான் எஜமான் நீங்க எல்லாம் அடிமை என்ற தரத்திலிருந்து விடுதலை அளிக்கவில்லை. அந்த உறவிலிருந்து அவன் வந்து மாற்றமா எந்த நபிமார்களுக்கும் தரலையில, அதை பார்த்தோம். இப்ப இறுதியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அந்த அல்லாஹ் வந்து என்ன செய்யல, இந்த அடிமை எஜமான் என்ற தரத்திலிருந்து விடுதலை தரலைங்க. இப்ப நல்லா பார்க்க முடியும், நபிகள் நாயகத்தின் வரலாற்றை நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா இது நம்ம ஈஸியா விளங்கிக்கிற முடியும். நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லும் போது, இந்த மூமின்களுக்கு அவர் உயிரை விட மேலானவர், உயிரை விட மேலான நபிகள் நாயகம். இந்த அதாவது இவர்கிட்ட அழகான முன்மாதிரி இருக்கு, அவரை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதுல வந்து நம்ம நல்லா ஒரு வரலாற்று ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இப்படி சொல்லியிருக்க மூமின்களுக்கு உயிரை விட மேலானவர்னு சொல்லியிருக்க நபிகள் நாயகம் வாழ்க்கை நம்ம வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா, இந்த ஹிஜ்ரத்து பயணம் இருக்குல்ல, ஹிஜ்ரத்து பயணம் வந்து நபிகள் நாயகம் மக்கால 10 ஆண்டுகள் பிரச்சாரம் பண்றாங்க, கடுமையா வேதனைக்கு உண்டாக்கப்படுறாங்க. அப்ப ஹிஜ்ரத்து பயணம் போகும்போது மக்கா விட்டு மதீனாவுக்கு போறாங்கல்ல, இந்த போகும் செயல் வந்து மனித நபிகள் நாயகம் விரும்பி செஞ்சாங்களா இல்ல, அவர்கள் வந்து கட்டாயமா விரட்டி அடிக்கப்பட்டார்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்படி ஒரு மனிதன் வந்து விரும்புவானா? பொதுவா வந்து தான் இருக்கும் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு விரட்டப்படுவதை, இப்ப அவனா விரும்பி போயிட்டான்னா அது ஒரு கணக்கு, பிரச்சாரம் பண்ண முடியல, வாழ முடியல, இங்க இருந்தா நம்ம பிரச்சாரத்துக்கு எடுபடாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது விரும்பியா போவான்? விரும்பி போக மாட்டான். அப்ப இந்த விரும்பி போனதுல இருந்து நான் என்ன நம்ம விளங்க முடியும்னா, அல்லாஹ் வந்து அடிமை எஜமான் என்ற தரத்திலிருந்து நபிகள் நாயகத்துக்கு கூட விடுதலை அளிக்கவில்லை என்று நம்ம தெளிவாக விளங்க முடியுங்க. அதுபோக நபிகள் நாயகம் மக்கால் இருந்த காலம் எல்லாம் அவர்களுக்கு வந்து பலமான பாதுகாப்பு கேடயமா இருந்தவங்க யாருன்னு கேட்டா நபிகள் நாயகத்தின் பெரிய தந்தை அபு தாலிப் தான். அவர் வந்து எப்படி இருந்தார்னா, நபிகள் நாயகம் இருக்கிற வரை, அவர் இருக்கிற வரை, அபு தாலிப் இருக்கிற வரை அவர் பிரமுகரா இருந்ததுனால, ஊர்ல ஒரு பேர் சொல்லக்கூடிய நபரா இருந்ததுனால, ஒரு பெரிய ஆளுமை மிக்க தலைவராக இருந்ததுனால அவர் நபிகள் நாயகத்தை தொட முடியல. நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்ணும் போது யாராவது வந்தாங்கன்னா அபு தாலிப் கேட்பார், நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அபு தாலிப் நம்ம பதில் சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு விலகக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்பேற்பட்ட நபிகள் நாயகத்தின் பெரிய தந்தையான அபு தாலிபை வந்து நபிகள் நாயகம் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருக்குன்னு பிரியப்பட்டாங்க. அதுபோக அவர்கள் மரணிக்கும் தருவாயில நீங்க வந்து ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருக்க, ஒத்துக்கங்க, அல்லாஹ் வந்து மட்டும்தான் இறைவன், நான் தான் அவ்வளவு தூதரா இருக்குன்னு கொஞ்சம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா நான் அல்லாஹ்ட்ட நான் உங்களுக்கு பரிந்து பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்ட? நான் அபு தாலிப்ட்ட. ஆனா அவர் சொல்லலை. இப்ப இது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் மனுஷனுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளவு பெரிய அதாவது ஒரு நம்ம நேசிக்கிற நபரு சொர்க்க நரகத்துக்கு போயிடுவார் என்று தெரிந்தால் எவ்வளவு மனம் கஷ்டப்படும். ஆனா அல்லாஹ் அதெல்லாம் பார்க்கல. இது நீ தீர்மானிக்கிறது இல்லப்பா, இது நான் தீர்மானிக்கிறது. நான் தான் இந்த ஒரு மனிதனை வந்து நேர்வழிக்கு ஏற்படுத்துவதும் வழிகேட்டிலே விட்டு விடுவதும் என்ன உன்னை சேர்ந்தது இல்லை, என்ன சேர்ந்தது அப்படின்னு நம்ம தெளிவா நம்ம இதுல இருந்து விளங்க முடியுங்க. அப்புறம் நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது 6:50 அல்லாஹ் கருவூலம் என்னிடத்தில் உள்ளது, மறைவானவற்றை அறிவேன் என்று நான் உங்கள்ட்ட சொல்ல மாட்டேன், நான் வான ஒன்றுன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு என்ன அல்லாஹ் சொல்றானோ அதை தான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்படி அல்லாஹ் வந்து 6:50 நபிகள் நாயகத்தை சொல்ல சொல்றான். இதுல நம்ம வந்து இதை பொருளே விளங்கினாலும் நம்ம என்ன ஆழமா சிந்திக்க முடியும்? எப்படி நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தரல. நபிகள் நாயகத்துடைய உறவும் இறைவனுக்குள்ள உறவும் அடிமை எஜமான் என்ற உறவில் தான் இருந்திருக்குன்னு வழங்க முடியும். அது போக நபிகள் நாயகத்தை நான் வந்து என்னிடம் இருக்குன்னு சொல்ல, அதாவது தன்னிலையா தான் சொல்ல சொல்றான். குர்ஆன்ல எல்லா பக்கமும் நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது தன்னிலையா தான் சொல்ல சொல்ற, படற்கையா சொல்லல. இப்ப நீ என்ன உமக்கு உம்மிடம் அப்படின்னு சொல்ல குர்ஆன்ல நபிகள் நாயகத்தை பத்தி பேசல, எனக்கு எம்மிடம் நீ சொல்லுப்பா அப்படின்னு தான் நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது போக 663 வசனத்துல எனது தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் யாவும் அகிலத்தின் இறைவன் அல்லாஹ்வுக்கே உரியவனே, அவனுக்கு நிகர் எவனும் இல்லை, யாரும் இல்லை, இவ்வாறே நான் கட்டளையிட்டுப்பட்டிருக்கிறேன், முஸ்லீம்களில் நான் முதலானவன் என்று கூறுகிறார்கள். நபிகள் நாயகத்தை பத்தி தன்னை பத்தி மக்கள்கிட்ட எடுத்து சொல்லும்படி நல்லா வந்து நபிகள் நாயகத்தை சொல்றான். இதுல இருந்து என்ன நம்ம தெளிவாக ஒழுகுதுன்னா, எந்த விதமான அதிகார பகிர்வும் நபிகள் நாயகத்துக்கு கூட அல்லாஹ் வந்து தரல. ஆக திருக்குர்ஆனின் தோற்றுவாய் என்ற வசனத்தின் முதல் வசனமா அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பொருளை நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா எந்த வித இணையீர்ப்புக்கும் எல்லா இணையீர்ப்பும் வாசல்ல அடைத்து போகுங்க. நபிகள் நாயகத்துக்கே அல்லாஹ் அடிமை எஜமான் என்ற தடத்திலிருந்து விடுதலை அளிக்காத போது இப்போ உள்ளவங்க பார்த்தா ரொம்ப கொதிக்கிற ரத்தம், நம்ம ரொம்ப பயங்கரமா கொதிக்கிற ரத்தம். ஏன்னா இவங்க வந்து அவர்களுக்கு மனிதர் மலஜலம் சுமக்கும் மனிதர்கள்ட்ட சேகுமார்கள் முரிதுமார்கள் என்று முரிது வாங்கி கொண்டு அவர்களுக்கு வந்து இஸ்லாத்துல என்னமோ இவங்க தான் அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரங்க மாதிரி, சொந்தக்காரவங்க மாதிரி, மற்றவங்க எல்லாம் என்னமோ அடிமைகள் மாறி அப்படின்ட்டு இவங்க பிரச்சாரம் பண்ணி அவர்கள் பால் மக்களை தக்க வச்சு அதனால் பணம் ஈட்டுகிறார்கள்ல. இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம ஒத்துக்கிற முடியும்? நம்ம அன்புள்ள சகோதரர்களை சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் வந்து யாருக்கும் அடிமை மஜமான் என்ற தளத்திலிருந்து விடுதலை அளிக்கவே இல்லை. நம்ம உலகத்தில் உள்ள எல்லாரும் போலவும் நபிகள் நாயகத்தோட ஹதீசுகளையும் குரானையும் பின்பற்றி வாழ்ந்தால்தான் நம்ம மறுமையில வெற்றி அடைய முடியும். இல்லாம போனா இந்த உலக ஒத்த உலக வாழ்க்கை நமக்கு கைச்சேதமாகிவிடும். கவனமா சிந்திச்சு இஸ்லாத்தை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல திருக்குர்ஆனின் திருமறையின் தோற்றுவாய் என்று அமைந்திருக்கிற ஃபாத்தியா சூராவின் அடுத்தடுத்த விளக்கங்களை அடுத்தடுத்த வசனங்கள் விளக்கங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.